அனைவருக்கும் அன்பு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு பிறக்கப் போகிறது. ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. இந்த காணொளியில் மேசராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்று வியாழக்கிழமை பிறக்குது. குரு பகவானுக்குரிய நாள், மார்கழி மாதம் பதினேழாம் தேதி. இது புதன்கிழமை டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவு. கார்த்திகை நட்சத்திரம் பதினோரு மணி இருபத்தி ஆறு நிமிடத்துக்கு முடிஞ்சு ரோகிணி நட்சத்திரம் ஆரம்பிக்குது. ரோகிணி நட்சத்திரத்தினுடைய முதல் பாதம் சந்திரனுக்குரிய நட்சத்திரத்தில் நள்ளிரவு ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. சந்திரனுக்குரிய நட்சத்திரத்தில் பிறக்கிறதுனால ரிஷப ராசியில் ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும், உள்ளம் தெளிவாக இருக்கக்கூடிய, மனது தெளிவாக இருக்கக்கூடிய, மனதுக்கு பிடித்த புத்தாண்டாக அனைவருக்கும் இருக்கும். எல்லோருக்கும் நல்லது நடக்க, நன்மைகள் தொடர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை, ஆங்கில புத்தாண்டை வரவேற்போம். இதில் மேசராசிக்காரர்களுக்கு ஒன்பது நவ கிரகங்களினுடைய சுழற்சியால் என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள் நடக்கப் போகிறது என்பதை பொதுவாக கணித்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டினுடைய பலனாக இந்த காணொளி அமையப்போகிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முக்கியமான கிரகம் குரு பயிற்சி இருக்குது. இந்த வருடம் ராகு கேது பயிற்சி இருக்குது. சனி பயிற்சி திருக்கணித அடிப்படையில் பயிற்சி ஆகி இப்போ சனி பகவான் மேசராசிக்காரர்களுக்கு மீன ராசியிலிருந்து பலன் கொடுக்கிறார். இதில் மீன ராசிக்கு வரும்போது இரண்டரை வருட காலம் மீன ராசியில் இருக்கும்போது இந்த வருடம் முழுவதும் மீன ராசியில் இருப்பார். அதில் இப்போ வாக்கிய பஞ்சாங்கத்தை அடிப்படையில் ஏப்ரல் மாதம் சனி பயிற்சியாகி கும்பத்திலிருந்து மீனத்தில் வருகிறது என்று சொல்லப்படுகிறது. எப்படி பார்த்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பகவான் மேசராசிக்கு ஒரு ஏழரை சனி காலகட்டத்தினுடைய துவக்கமாக வருவது என்பது புரிந்து கொள்ளக்கூடிய உண்மைதான். அதே நேரத்தில் குரு பகவான் ஜூன் மாதம் கடகராசி இடம்பெயர்கிறார். மிதுன ராசியிலிருந்து மூன்றாம் வீட்டிலிருந்து நான்காம் வீட்டுக்கு இடம்பெயர்றார். அடுத்து ராகு கேது பயிற்சி நவம்பர் மாத கடைசியில், இந்த வருடத்தினுடைய கடைசியில் நவம்பர் மாதம் இறுதியில் ராகு கேது பயிற்சி நடக்குது. இதில் மேசராசிக்காரர்கள் சனி பகவானுடைய நல்லுருளை பெற வேண்டும். சனி பகவானை வாரந்தோறும் சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து வழிபாடு செய்வது பலவிதமான தடைகளை எல்லாம் சரி செய்து முன்னேறுவதற்கான ஆற்றலை வழிவகுத்துக் கொள்வது நல்லது. திருநள்ளாறு சென்று சனீஸ்வரனை வழிபாடு செய்யலாம். சனிக்கிழமை இரவு எள்ளு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டின் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்யலாம். இது துவக்க காலமாக இருந்தாலும் ஏழரை சனியினுடைய மேசராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிர்வாக திறனில் இன்னும் அதிக கவனம் செலுத்தக்கூடிய வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அதிக உழைப்பும் மேசராசிக்காரர்களுக்கு வரும். பொருளாதார முன்னேற்றத்தில் எந்த அளவுக்கு கடுமையாக உழைத்து பொருளாதார பண வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு தொழில்துறையாக இருந்தாலும் சரி, அலுவலக பிரச்சனைகளை சரி செய்து முன்னேறுவதற்குரிய சூழ்நிலையை அமைத்துக் கொள்வதிலும், படிப்பு சம்பந்தப்பட்ட எதுவாக இருந்தாலும் கடுமையாக உழைக்க வைத்து மேசராசிக்காரர்களை சனி பகவான் முன்னேற்றுவார். அதே நேரத்தில் குரு பகவானை பொறுத்தளவு மூன்றாம் வீட்டிலிருந்து ஒரு கல்வியை, புதிய புதிய தொழில் நுட்பத்தை, அறிவை கொடுத்து கொண்டு இருக்கின்ற மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன் மாதம் கடகராசிக்கு உச்சநிலை பெறுகிறார். அப்போ உச்சத்துக்கு குரு வருகிற போது, அது நான்காம் வீட்டில் குரு வருகிற போது ஜூன் மாதத்துக்கு பிறகு இந்த வருடத்தில் நிறைய வெற்றிக்காக பொருளாதார முன்னேற்றத்தை உருவாக்குவதற்கு கடுமையாக உழைக்கவும் வைப்பார். சிலருக்கு வாகன யோகம், பயணங்கள் பிரயாணங்களில் சென்று வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும். வீடு வாங்கக்கூடிய, இடம் வாங்கக்கூடிய, நிலம் வாங்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்தை, பணம் வருமானத்தை அதிகப்படுத்தி பூமி யோகத்தை பெறுவதற்கும் தன்முனைப்போடு செயல்படக்கூடிய சூழ்நிலை அமையும். கல்வியில் அதிக கவனம் செலுத்தி மேற்படிப்பு, உயர்கல்வியை படிப்பதற்கும் குரு பகவான் மேசராசிக்காரர்களை வழி நடத்துவார். அதில் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வையாக குரு பகவான் யோகஸ்தானத்தை பார்க்குறாரு.
கடுமையாக உழைக்க வைத்து முன்னேறுவதற்கும் வழிமுறைகளை அமைத்து தருவார். பேரும் புகழும் பதவி உயர்வுக்கான வழிமுறையை அமைத்து கொள்வதற்கு கடுமையாக உழைப்பதற்கு தன்னை தயார்படுத்துவார். குரு பயிற்சிக்கு பிறகு தொழிலில் புதிய தொழில் தொடங்குறது, தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அடைகிறது, புதிய புதிய தொழிலை கற்றுக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்கும் குரு பகவான் ஜூன் மாதத்துக்கு பிறகு நல்லதொரு முன்னேற்றத்தை கொடுப்பார். அதே நேரத்தில் கொஞ்சம் செலவுகளும் இருக்கும். சுப செலவு, வீட்டில் விசேஷம், வாழ்வியலுக்கு தேவையான முன்னேற்றத்து முன்னேற்றம் அடைவதற்குரிய அடிப்படை ஆதாரத்துக்கு செலவு செய்வது, இது மாதிரியான வரவுக்கேற்ற செலவுகளும் இருக்கும். அது நல்ல செலவாக சுப செலவாக பார்த்துக்கிறதும் சரியாக இருக்கும். ஆகவே குரு பகவான் மூன்றாம் வீட்டிலும் நான்காம் வீட்டிலும் இந்த வருடம் இருந்து மேசராசிக்காரர்களுக்கு அதிக தைரியத்தையும் துணிச்சலையும் எண்ணங்கள், குறிக்கோள், லட்சியங்களை ஈடேற்றுவதற்கும் ஒரு நல்லதொரு புத்திசாலித்தனத்தையும் வழங்குவார். வெற்றிகளுக்கு என்னென்ன அறிவையும் ஆற்றலையும் கொடுத்து மேசராசிக்காரர்களை வெற்றி பெறுவதற்கு, வெற்றி பெறச் செய்வதற்கு அதற்குரிய பொருளாதார மேம்பாட்டையும் கொடுத்து முன்னேற்றத்தை அடைய வைப்பார். அடுத்த கிரகமாக ராகு கேது பயிற்சி நவம்பர் மாத கடைசியில் அந்த வருடம் இருக்கும். ராகு பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு போகிறார். அப்போ ராகு பகவான் இதில் பத்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதாம் வீட்டுக்கு போகிறார். அப்போது கும்பராசியில் பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய, பதினோராம் வீட்டில் இருக்கக்கூடிய லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பத்தாம் வீட்டுக்கு போகிறார். நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு பகவான் கும்பராசியில் பதினோராம் இடம் லாபஸ்தானத்திலிருந்து நிறைய முன்னேற்றங்களை ஒரு அதிபுத்திசாலித்தனமான சிந்தனையை கொடுத்து கொண்டு இருக்கிறார். பதினொன்னில் இருக்கக்கூடிய ராகு உலக வெளிவட்டார சிந்தனைகளை அறிந்து ஒரு புத்திசாலித்தனத்தை கொடுத்து ஒரு தந்திரத்தை, வியாபார தந்திரத்தை கற்றுணர்ந்து வெளியுலகத்துக்கேற்ப வாழ்வியலில் வெற்றி பெற வேண்டும் என்கின்ற அதிபுத்திசாலித்தனத்தை பதினோராம் வீட்டில் கும்பராசியில் இருக்கக்கூடிய ராகு மேசராசிக்காரர்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார். அவர் பத்தாம் வீட்டுக்கு செல்கிற போது மகர ராசிக்கு செல்கிற போது தொழில்துறையில் இன்னும் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தி அந்த தொழிலுக்கு ஏற்ப ஒரு வியாபார தந்திரத்தையும் சாணக்கியத்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் கொடுத்து வரக்கூடிய தொழில் தடைகள் இடையூறுகளை எல்லாம் சரி செய்து மேசராசிக்காரர்களை முன்னேற்றுவதற்கு தயார்படுத்துவார். அதே நேரத்தில் கேது பகவான் சிம்ம ராசியிலிருந்து கடகராசிக்கு போகிறார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நவம்பர் மாத கடைசிக்கு. இதில் ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது பகவான் நான்காம் வீட்டுக்கு போகிறார். மனதில் ஒரு ஆன்மீக சிந்தனையோடு தெய்வ சிந்தனையோடு இருந்து கொண்டிருந்த மேசராசிக்காரர்கள் நவம்பர் கடைசி கேது பயிற்சி கடகராசிக்கு செல்கிற போது மனதிலே ஒரு தியானம், ஒரு மன அமைதியை பெறுவதற்காக ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்யக்கூடிய சூழ்நிலையை அமைத்து கொடுப்பார். மனதால் எதையும் வெல்லக்கூடிய அளவுக்கு ஞானத்தை கொடுப்பார். வரக்கூடிய வெற்றிகளை முன்கூட்டியே அறிந்து அதற்குரிய செயல்பாடுகளை எப்படி தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தை கேது பகவான் கொடுப்பார். விநாயகரை வழிபாடு செய்தால் அதிக வெற்றிகளும் மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கக்கூடிய சூழ்நிலை மேசராசிக்காரர்களுக்கு அமையும். அதே நேரத்தில் சூரியனுடைய பலம் இந்த வருடம் ஜனவரி மாதம் பாஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பதினைந்து, பிறகு பிப்ரவரி பதினைந்திலிருந்து மார்ச் பதினஞ்சு தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம், புதிய தொழில் தொடங்குறது, வேலை வாய்ப்பு அதிகரிக்கிறது, அலுவலக பணியில் நிறைய லாபங்கள், முன்னேற்றங்கள், வியாபார லாபம், இது போன்ற விஷயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் அமையும். இந்த வருட தொடக்கத்திலேயே மேசராசிக்காரர்களுக்கு தொழில் முன்னேற்றம் இருக்குது. பிறகு ஜூன் மாதம் பதினஞ்சிலிருந்து ஜூலை பதினஞ்சாம் தேதி வரை சூரிய பகவான் மூன்றாம் வீட்டிலிருந்து ஒரு தைரியத்தை, துணிச்சலை கொடுத்து ஒரு நல்லதொரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். கல்வியில் உயர்வு, உயர்கல்வியில் வெற்றி, மனது மகிழ்ச்சி, உள்ளத்தில் இருக்கின்ற விஷயங்களில் முழு ஈடுபாட்டோடு வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமைத்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை அமையும். பேரும் புகழும் பெருமைக்குரிய பதவியும் வரக்கூடிய சூழ்நிலை அமையும். பிறகு செப்டம்பர் மாதம் பதினஞ்சிலிருந்து அக்டோபர் பதினைந்து வரை தொழிலில் நல்லதொரு முன்னேற்றம் அமையும். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய சூழ்நிலை அமையும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் நீங்கி வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை அமையும்.
இந்த வருடம் சூரியனுடைய பலம் அந்தந்த மாதங்களில் மேசராசிக்காரர்களை வழி நடத்தக்கூடிய சூழ்நிலை நடக்கும். பிறகு அங்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம் இது போன்ற மாதங்களில் மார்ச் ஏப்ரலில் நல்லதொரு முன்னேற்றம் நடக்கும். பேரும் புகழும் மக்கள் பாராட்டு செல்வாக்கு அதிகரிக்கும். பதவி உயர்வுக்கான சிந்தனை பிறக்கும். வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, நிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வெற்றி பெறும். பூமி யோகம் இருக்குது. நல்லதொரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முருகனுடைய அருளால் வாரி வழங்குவார். மேசராசிக்காரர்கள் செவ்வாய்க்குரிய அதிபதியாக இருப்பதனால முருகனை வழிபாடு செய்தால் சஷ்டி, கிருத்திகை இது போன்ற நாட்களில் முருகனை வழிபாடு செய்கிற போது பூமி யோகம் அதிகரிக்கும். பிறகு அக்டோபர் மாதம், நவம்பர் மாதம் செவ்வாய் பகவான் மூன்றாம் வீட்டுக்கு செல்கிற போது ஒரு அளவு கடந்த தைரியம், துணிச்சல், லட்சியங்களில் வெற்றி, எண்ணங்களில் எண்ணங்களை ஈடேறச் செய்வதில் அதிக உழைப்பும் பேரும் புகழும் பெருமைக்குரிய விஷயங்கள்லாம் நடக்கும். வீடு, இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பூமி யோகம் கிடைக்கும். அதே நேரத்தில் சுக்கிர பகவான் ஏப்ரல் மாதத்துலேருந்து சுக்கிர பலன் கூடுது. சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகும். வாகன யோகம் இருக்குது. பயணங்கள், பிரயாணங்கள் வெற்றி பெறும். வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். வீட்டில் மகிழ்ச்சியும் சந்தோஷம் கிட்டும். கணவன் மனைவியுடைய நல்ல நட்புறவு ஒற்றுமை மேலோங்கும். சொந்த பந்தங்களுடைய பாராட்டு கிடைக்கும். வீட்டில் விசேஷங்கள் நடக்கும். நல்லதொரு முன்னேற்றகரமான மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவுக்கு April, May, June, July, August போன்ற தொடர்ந்து ஒரு ஐந்தாறு மாதங்கள் சுக்கிரன் பலன் அதிக நன்மைகளை செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நவ கிரகங்களும் எந்தெந்த காலகட்டங்களில் எந்தெந்த மாதிரியான வெற்றிகளையும் நன்மைகளையும் கொடுப்பார் என்பதையெல்லாம் தொகுத்து வழங்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த ஆங்கில புத்தாண்டு சந்திரனுடைய நட்சத்திரத்தில் மன அமைதியும் மன நிம்மதியும் நல்ல கற்பனை திறனையும் நல்ல மனதை ஆளுகின்ற ஆற்றலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அனைவருக்கும் தரக்கூடிய மகிழ்ச்சியை, நிம்மதியை தரக்கூடிய ஆண்டாக அமையும். தொடர்ந்து மேசராசிக்கான பலன்களை கேட்டு உணர்ந்து பயன்பெறுங்கள். குபேந்திரா டிவியை தொடர்ந்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.